ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஐடிஷனில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தங்கம் தென்னரசு வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட்டில் ஒரு குட் நியூஸ்னு சொல்லியிருந்தார். இபிடி மட்டும் கிடையாது, எல்லா அரசு ஊழியருக்கும் ஆசிரியர்களுக்கும் இஎல் சரண்டர் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் சொல்லியிருந்தார். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த நியூஸ் கிளிப்பை உங்களுக்கு பின்னாடி அட்டாச் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இஎல் அப்படின்றது என்ன நிறைய நண்பர்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு அதை இன்ஃபார்ம் பண்ணிடலாம். இஎல்ன்றது வருஷத்துக்கு பதினஞ்சு நாள் வந்து நம்ம கவர்மெண்ட் கிட்ட சரண்டர் பண்ணிவிட்டு அதுக்கான சம்பளத்தை வாங்கிக்கிறோம். அது நம்ம என்ன பேசிக் பே வாங்குறோமோ பதினஞ்சு நாளுக்கு உரிய இதை வாங்கிக்கலாம். அதுக்கான டீயை தனியாக கொடுத்துருவாங்க. மொத்தம் பாதி பாதி மாத சம்பளத்தை முழுசாக வாங்கிக்கலாம். அதுதான் இஎல் சொல்லுவோம். இஎல்ன்றது வருஷத்துக்கு கிட்டத்தட்ட முப்பது நாள் நெருக்கி வரும். அதாவது இஎல்ன்றது பதினோரு நாள் ஒர்க்கிங் டேவுக்கு ஒரு நாள் இஎல் அப்படின்ற மாதிரி கணக்கு வரும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பதினோரு ஒர்க்கிங் டேவுக்கு ஒரு இஎல். நம்ம எத்தனை ஒர்க்கிங் டே இருக்கோ வருஷத்துக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். எத்தனை லீவ் நாள் அதெல்லாம் போக மிச்சம் எவ்வளோ நாள் வருதோ அதுக்கு இஎல் கணக்கு பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் சாட்டர்டே ஃபோர்த் சாட்டர்டே எல்லாமே நமக்கு வந்து லீவில் வந்துடும். ஸோ ஆட் சாட்டர்டே மட்டும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு வரும். சண்டே எப்பயுமே நமக்கு லீவு தான். சாட்டர்டே மட்டும் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வரும். ஒர்க்கிங் டேஸ் மொத்தம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ஒரு நாள் வருது வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். எல்லாத்தையும் பார்த்தோம்னா ஒரு கிட்டத்தட்ட ஒர்க்கிங் டேஸ் இரநூத்தி அறுபத்தி ஏழு நாள் ஆல்மோஸ்ட் வருது. டிவைட் பை நம்ம லெவன் நாள் வருது. ஒரு twenty four days to twenty five to thirty thirty டேஸ்க்குள்ளே வரும் நம்ம பர் இயர் ஒரு இயருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அப்போ நீங்கள் இருபது இருபத்தி நாலு நாள் முப்பது நாள் வருதா, நீங்கள் பதினஞ்சு நாள் வந்து லீவ் எடுத்துக்கலாம். அந்த மிச்ச லீவு பதினஞ்சு நாளை வந்து நீங்கள் கவர்மெண்ட்டிட்ட சரண்டர் பண்ணிவிட்டு அதுக்கான மொத்த சம்பளமாக வாங்கிக்கலாம். பதினஞ்சு நாளுக்குரிய சம்பளத்தை நீங்கள் கையில் வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் அந்த எடுக்காத மிச்சம் இருக்கிற ரிமைனிங் நாள் இருக்குது பார்த்தீங்கன்னா, இப்போ முப்பது நாள் வருது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் எடுத்துட்டீங்க, மிச்சம் பதினஞ்சு நாள். அந்த பதினஞ்சு நாளை வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். சேவ் பண்ணி வச்சுட்டு உங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு சில சமயம் யூஸ் பண்ணிக்கலாம். ரிட்டையர்மெண்ட்டுனா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது நாள் வந்து நீங்கள் ரிட்டையர்மெண்ட் வர வரைக்கும் உங்களுக்கு அந்த இஎல் எலிஜிபிளில் இருக்கும். நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகிறப்ப என்ன சம்பளம் வாங்குறீங்களோ அந்த சம்பளத்துக்கு அன்னைக்கு ஒரு இரநூத்தி நாற்பது நாளைக்கு உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் இப்போ வயசு கம்மியாக இருக்குது, உங்களுக்கு வயசு இருபதுலேருந்து முப்பதுக்குள்ளே எதோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு இன்னும் முப்பது வருஷம் இருக்கிறப்ப இஎல் நீங்கள் சேர்த்து வைக்கணுன்ற தேவை கிடையாது. லாஸ்ட் டயத்தில் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இருக்கிற ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜில் இருக்கவங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் இரநூத்தி நாற்பது நாளுக்கு மேலே இருந்தாலும் அது வந்து கணக்கு எடுத்துக்கிற மாட்டாங்க. கரெக்டாக இரநூத்தி நாற்பது நாள் இருந்தால் மட்டும்தான் அதுக்கு எலிஜிபிள். நீங்கள் ரிட்டையர் ஆகிறப்ப ஒரு ஒரு நாள் சம்பளம் உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு வச்சுங்க. அப்போ இரநூத்தி நாற்பது நாளுக்கு இன்ட்டு ரெண்டாயிரம் போட்டு மல்டிப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க, உங்களுக்கு சம்பளமாக கிடச்சிரும். அந்த மிச்சம் பதினஞ்சு நாள்ன்றது இந்த சரண்டர்ன்றது எவ்ரி இயர்ஸ் ஒன்ஸ் சரண்டர் பண்ணிக்கலாம். அதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து அமல்படுத்ததாக சொல்லியிருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சொல்லியிருக்கேன். அந்த நியூஸ் கிளிப்பை பின்னாடி அட்டாச் பண்ணியிருக்கேன். வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்ச நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கோவிட் பெருந்தொற்று பரவியிருந்த காலத்தில் தமிழ்நாடு அரசின் நிதிநிலையின் மீது ஏற்பட்ட பெருஞ்சுமை காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அரசு அலுவலருக்கான ஈட்டிய விடுப்பு சரண் செய்யும் நடைமுறையை மீண்டும் செயல்படுத்த வேண்டும் என அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தொடர்ந்து கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்றனர். அவற்றை கனிவுடன் பரிசீலித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலின்படி அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஈட்டிய விடுப்பு நாட்களில் பதினைந்து நாட்கள் வரை ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் சரண் செய்து பணப்பலன் பெறுவதற்கான நடைமுறை மீண்டும் செயல்படுத்தப்படும். இதற்குரிய அரசாணைகள் விரைவில் பிறப்பிக்கப்படும். அரசு அலுவலர் நலன் காக்கும் இந்த அறிவிப்பின் மூலம் சுமார் ஒன்பது லட்சத்திற்கு மேற்பட்ட அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பயன்பெறுவார்கள். மகளிருக்கு சம சொத்துரிமை வழங்கிடும் சட்டத்தை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறைவேற்றிய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வகுத்து தந்த பாதையில் வெற்றி நடை பயின்றிடும் நமது திராவிட மாடல் அரசு தமிழ்ச் சமூகத்தில் மகளிருக்கான உயர்ந்த இடத்தையும் உரிய அதிகாரத்தையும் உறுதி செய்யும் வகையில் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக சமூகத்தில் மட்டுமின்றி அவரவர் குடும்பங்களிலும் மகளிருக்கான சம பங்கை உறுதி செய்திடும் வகையில் வரும் ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து லட்சம் ரூபாய் வரையிலான மதிப்புள்ள வீடு, மனை, விவசாய நிலம் உள்ளிட்ட அனைத்து அசையா சொத்துக்கள் பெண்கள் பெயரால் பதிவு செய்யப்பட்டால் அத்தகைய ஆவணங்களுக்கு பதிவு கட்டணம் ஒரு சதவீதம் குறைக்கப்படும். தற்போது மேற்கொள்ளப்படும் பத்திரப்பதிவுகளில் எழுபத்தஞ்சு சதவீத பதிவுகள் இந்த அறிவிப்பின்